Vaara Valam வலம் வரும் உலகம்.
20 செப்டம்பர் நடந்தது.
தீர்மானம் கொடுப்பேன்.
ಹೌದಮ್ಮ.
இந்த ஓடைக்கு மண் போட்டேன் தாங்க சொன்னீங்க.
ஓ, போன முறை இருந்தேனே.
இன்று 26/11/2024 எமது பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மூணாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது, நேற்றிலிருந்து ஏற்பட்ட இந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக பாடசாலையினை இன்றும் நாளை மூடுமாறு கௌரவ ஆளுநர் அவர்களின் பணிப்புரைக்கு அமைவாக இன்று பாடசாலை நடைபெறவில்லை. இருந்தாலும் பாடசாலையுடைய ஆவணங்கள், ஏனைய உபகரணங்களை வெள்ள அனர்த்தத்திலிருந்து பாதுகாப்பதற்காக நான் இந்த பாடசாலைக்கு வந்து காரியாலயத்தை திறந்த போது, பாடசாலையினுடைய வீதி முற்றுமுழுதாக நீர் மூழ்கி சுமார் ஒரு முழங்கால் அளவுக்கு தண்ணீர் நின்றது. எனவே பாடசாலையினுடைய முன் விராந்தை அது ஃபுல்லாக நீர் மூழ்கி இருந்தது. பாடசாலை காரியாலயத்துக்கு ஏறுவதற்கு ஒரு 3 இன்ச்சு அளவில் தான் இருக்கின்றது. எனவே ஆவணங்கள், கம்ப்யூட்டர் சாமான்கள் எல்லாம் மேலே மேசையில் தூக்கி ஏற்றி வச்சு போட்டு நிற்கக்குள்ளதான் எங்களை இந்த ஒழுங்குகளை எல்லாம் செய்து வைத்துவிட்டு இப்போது பாடசாலை நிற்கிறேன். இப்போது தண்ணீர் காரியாலயத்துக்குள்ளே ஏறிக்கொண்டிருக்கிறது. இது இப்போதல்ல, நான் இந்த பாடசாலையை பொறுப்பேற்று சுமார் 10 வருடங்களாக இதே அனர்த்தம் ஒவ்வொரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற பொழுதும் ஏற்படுவது வழமை. ஒவ்வொரு முறையும் இந்த பாடசாலை காரியாலயத்தினுடைய காப்பட், ஏனைய உபகரணங்கள் வெள்ளத்திலே நனைந்து திரும்ப ஒரு மாற்றப்படுகின்ற ஒரு சூழலே காணப்படுகின்றது. இந்த வீதியினுடைய கால்வாய் ஒழுங்காக செப்பனிடப்படாமல் இருக்கின்ற காரணத்தால் தான் வெள்ள நீர் வழிந்தோடாமல் நீர் பாடசாலை வளவினுள்ளும் பாடசாலை கட்டிடத்துக்குள்ளும் வகுப்பறைகளுக்கும் புகுந்து மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது கூட சில நேரங்களில் வெள்ளம் உட்புகுந்த சந்தர்ப்பங்களும் உண்டு. எனவே இன்று பாடசாலையினை விடுமுறை ஆக்கியதன் காரணமாகவே மாணவர்கள் பாடசாலை இல்லை. இருந்தாலும் மாணவர்கள் இருந்திருந்தால் இதை விட பெரிய பேர அனர்த்தங்களுக்கு இடம் கொடுக்க, முகம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கும். எனவே இந்த கால்வாயினை செப்பனிட்டு தண்ணியை வழிந்தோட செய்வதன் மூலமாகவும் இந்த பாடசாலையின் மேல்மாடி கட்டிடத்தினை பூரணப்படுத்தி தருவதன் மூலமாகவும் இந்த வெள்ள அனர்த்தத்திலிருந்து எமது மாணவர்களையும் காரியாலய உபகரணங்களையும் பாதுகாக்க முடியும் என்பதை கேட்டுக்கொள்வதோடு, இந்த அனர்த்த நிலைமையின் போது அனர்த்த முகாமைத்துவ உத்தியோகத்தர் அனைவரும் இவ்வாறான இடங்களை கூடிய கரிசனை செலுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.